எனக்கு இன்ஸ்டாவில் கிடைத்த அன்பு தம்பிகள், அவங்க பேர் IP ஸ்டைல் இங்கிலீஷில் சொல்லலாம். அதுக்கு முன்னே சந்தோஷ் தம்பிக்கு இன்னைக்கு பிறந்தநாள். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தம்பி. உங்கள் நண்பர்களும் வாழ்த்துறாங்க. யார் யார்? கிருஷ்ணா, நிதிஷ், சிலம்பு, சதீஷ் நாலு பேர் வாழ்த்துறாங்க. இன்று போல் என்றும் நல்லபடியாக இருக்க வாழ்த்துக்கள். அது இங்கிலீஷ்லையும் சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு IP ஸ்டைல் இங்கிலீஷில் ஃபஸ்ட் சொல்லலாம்.
Santhosh, Krishna, Nitish, Silambu, Sathish. Happy birthday you Santhosh. Happy birthday to you Santhosh. Happy birthday to you Santhosh. To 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 to. To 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 to. Happy birthday to you Santhosh. Happy birthday to you Santhosh. To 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 to. To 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 to.